Pollachi விவகாரம் தொடர்பாக துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் வந்து நக்கீரன் ஆசிரியர் மேலே ஒரு புகார் கொடுத்துருக்கிறதாக நேற்று மாலை அஞ்சு மணிக்கு நக்கீரன் ஆசிரியரை இன்னைக்கு ஆஜராக சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. அவர் ஊரில் இல்லைனாலும் இன்னைக்கு வரல. அவருடைய வழக்கறிஞராக நான் வந்து சில சட்ட விளக்கங்களை அந்த சொல்லியிருக்கேன். அதாவது இந்த வழக்கில் அவர் கொடுத்துருக்க புகாரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவரையும் அவரது குடும்பத்தையும் பற்றி அவதூறான செய்திகள் அவர் பரப்புறாருன்னு சொல்லியிருக்காரு. அப்படி அவதூறான செய்தியாக இருந்திருந்தால் அவர் அதுக்கு சட்டப்படி டிஃபமேஷன் வழக்கோ இழப்பீடு கேட்டு வழக்கோ தான் தொடர முடியும். மேலும் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி டிஜிபி உத்தரவு போட்டிருக்காரு. அது தாண்டா தாண்டி அரசாங்கமே சிபிஐக்கு மாற்றிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது இந்த வழக்குக்கு சம்பந்தம் இல்லாத சென்னையில் விசாரணைக்கு கூப்பிடுறது சில சந்தேகங்களை கிளப்புது. அதனால இந்த சம்மனை வந்து நீங்கள் திரும்ப பெறுங்க, இந்த சம்மன் சட்டப்படியாக செல்லாது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சொல்லியிருக்கோம். அதை அவங்க வாங்கிக்கிட்டு இது சம்மந்தமாக நாங்கள் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறோம், அடுத்த கட்ட நடவடிக்கைன்னு சொல்லியிருக்காங்க. எஃப்ஐஆர் இது வரைக்கும் பதிவு பண்ணலன்னு சொல்லிட்டாங்க. புகாரை படிக்க கேட்ட புகார் எனக்கு கொடுக்கல, புகார் இருக்கிறதா சொல்கிறாங்க. புகாரையும் நாங்கள் பார்க்கல, எஃப்ஐஆர் பதிவு பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. சம்மன் இப்படி நீங்கள் அனுப்ப முடியாது, இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்குது, டிஜிபியும் கவர்மெண்ட்டும் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க, அதுக்கு பிறகு அவங்கள மீறி நீங்கள் ஒரு வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்மன்ல எதுவுமே இல்லை சார். இப்படி துணை சபாநாயகருக்கு கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஆஜராங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி நீங்கள் சம்மன் கொடுக்க முடியாதுன்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். எனக்கு படிக்க கொடுக்கல, புகார் இருக்குன்னு மட்டும்தான் சொன்னாங்க. புகாரை நான் படிக்கல, எஃப்ஐஆர் பதிவு பண்ணலன்னு எனக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. ஏசி வேல்முருகன் சார் இருந்தார், ஏடிஎஸ்பி சரவணகுமார் சார்.